இப்போ இப்போ ஒரு முக்கியமான ஒரு ஆளுங்களை பார்க்க போகிறோம். இவங்கள தான். இப்போ தான் குட்டீஸ் அழகாக இருக்குது. ஒரு குட்டீஸ் அழகாக இருக்குது. ஐயோ பயமாக இருக்குது கொத்துமோன்ட்டு. பிளாக்கி தான் நம்ம ஆள். கருப்பு தான் எனக்கு பிடிச்ச கலரு. ஆப்போசிட்டில் பார்த்தா பயங்கர வெள்ளி. இவ தான். இவகிட்ட போகவே கூடாது, நம்ம இங்கேயே வந்துடும். அழகாக இருக்குது. முன்னாடி தங்கம் வா. இந்த சைடில் போகலாம். நம்ம கொத்தி எடுத்துருவா. கொத்துறா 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 கொத்துறா. அவ்வளோதான், காலி பண்ணிடுவா. ஏய் யாரா அவ? அவ்வளோதான். இடம் பத்தலைன்னு சொல்லிட்டு இங்கே கொஞ்சம் வாங்க, அவகிட்ட போகலாம். இன்னும் கொஞ்சம் மட்டும் பொறிக்க வேண்டியது இருக்குன்னு நினைக்கிறேன். அழகாக இருக்காளுவோ. இது ஏதாச்சும் பண்ணுறாள் அவ. இவ எவ்வளோ சமத்தாக இருக்கா. இதே இவகிட்ட போனால் அவ்வளோதான். எனக்கு என்னையும் அப்பா அப்பா அவ்வளோதான். சிங்கப்பெண்ணே சிங்கப்பெண்ணே கொத்துடியே கொத்து கொத்து கொத்துடி.